Hi hello welcome back our channel. நான் இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் karainagar பிரதேசத்தில் casurina beechல் வந்து நிற்கிறேன். ஒரு திடீர் பயணம் உண்டு. ஆனால் கனகாலத்து பிறகு casurina beach வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் casurina beech வந்து டிஃப்ரெண்ட்டாக மாறி கொஞ்சம் டெவலப்பாக இருக்குது. அந்த வியூவை வந்து காட்டுறோம் பாருங்க. வேறு பார்த்தீங்கன்னு சொன்னால் வாகனம் வந்து எங்களுடைய வாகனத்துக்கு வந்து டிக்கெட் வந்து எடுக்கணும். இருநூறுரூவா எடுத்திருக்கணும். உண்மையில் அந்த விட அடித்த விலை பாருங்க, karainagar பிரதேச சபையில் முப்பது ரூபா போட்டிருக்கணும். ஆனால் இருநூறுரூவா வந்து எடுக்கணும். உள்ளுக்குள்ள என்ட்ரியாக வந்தால் வாகனத்துக்கான சார்ஜுன்னு சொல்லி. உண்மையில் இது ஒரு கூடிய அமௌண்ட் தான் இருநூறுரூவா. நூறுரூவாண்டு இல்லாடாம போட்டு கொடு எடுக்கிறவங்களும் ஒரு அவைலபிளான ரேட்டு. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நூ இருநூறுரூவா எடுக்கிறாங்க. இது எங்கே போய் சொல்கிறேன்னு தெரியாது எங்களுக்கு. நிறைய பில்டிங்கள் வந்து கட்டியிருக்காங்க பாருங்க. இங்கே நன்னீரில் குளிக்கிறதுக்கு பாத்ரூம் வந்து ரொம்ப செப்பரேட்டாக செய்திருக்கிறாங்க பாருங்க. அந்த இடத்துல இருந்து இந்த இடம் வரைக்கும் பார்க்கிங் தாங்க இருக்குது. இந்த பார்க்கிங் வந்து கட்டாயம் இந்த முந்தைய ஒரு காலத்தில் வரைக்கும் இந்த மணலுக்கால போண்டு சைக்கிள் ஓடி வரையில அது அந்த காலத்துக்கு சரக்கும். ஆனால் இது ஒரு பிரியோசமான செயல் உண்மையில். நல்ல சவுக்கு மரங்கள் எல்லாம் பெருசாக வளர்ந்துருக்குது. இங்கால புதுசு புதுசாக சவுக்கு மரம் வச்சுக்காங்க பாருங்க. நிலக்கல் பேவிங் வந்து பதிச்சிருக்கிறாங்க அப்படியே வாகன பார்க்கிங் செய்யக்கூடிய மாதிரி. அதில் பாருங்க வாகன பார்க்கிங் எல்லாம் இருக்குது. அங்கே புதுசு புதுசாக வந்து பில்டிங்குகள் எல்லாம் கட்டப்பட்டிருக்குங்க பாருங்க. மேலே ஒரு பில்டிங் கட்டியிருக்குது. இங்கே நிறைய கூடாரங்கள் இருக்குது பாருங்க. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கடை ஒன்று இருக்குது. அதே மாதிரி அங்கால தூரத்தில் தெரிகிற பாருங்க பில்டிங். அது வந்து அம்மாச்சி வந்து அம்மாச்சி பிளானில் வந்து செய்திருக்கிறாங்க. இப்படி நாங்கள் இதால் வந்து உள்ளுக்குள்ளே போவோம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். எவ்வளோ பராமரிப்புகள் வந்து எவ்வாறு இருக்குன்னு பார்க்கலாம். நிறைய சவுக்கு மரம் வந்து வச்சு வளர்த்துருக்குறாங்க பாருங்க. அழகா அழகாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் கதிரையெல்லாம் போட்டு இருக்கிறாங்க பாருங்க. சீமெந்தால் செய்யப்பட்ட கதிரை கொட்டையெல்லாம், இது பழைய கொட்டையெல்லாம் எல்லாம் தகரம் தகரம் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா ஓலை இருக்குது. ஓலை எல்லாம் முக்கி போயிட்டுது. இங்கால அப்படியே வந்தால் சவுக்கு மரங்கள். இங்கால வந்து நிறைய போட்டுகள் இருக்குது பாருங்க. இதில் காசு கட்டி பயணம் செய்யலாம். இங்கால மேலே வந்து நேவின்ற க பார்க்குறதுக்கான ஒரு இது இருக்குது. கீழே வந்து ஷேர்ஸ் இருக்குது, இருக்கலாம். ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்க. ஆனால் இந்த இன்றைய வந்து பீச்சில் வந்து ஆட்கள் வந்து குறைவு. இன்றைக்கு கிழமை நாளுன்றபடியாக குறைவு. சனி ஞாயிறு வந்து கூடுதலான ஆட்கள் வருவாங்க. இங்கே சோலார் லைட் எல்லாம் போட்டிருக்காங்க பாருங்க. இதான் பீச் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குன்னு. க்ளீனாக இருக்குது பாருங்க. அலையெல்லாம் பெருசாக இல்லை.
இங்கால வந்து பாருங்க, ஒரு சாய்ஞ்சு படுக்கக்கூடிய மாதிரி ஓலையில் மேய்ஞ்சு இருக்குது பாருங்க. இவ்வளோ பிளான் பண்ணி செய்திருக்கிறாங்க. இங்கால வந்து நிறைய பாத்ரூம் கட்டப்பட்டிருக்குது. உடுப்பு மாத்திர அறை பாருங்க, இதெல்லாம் உடுப்பு மாத்திர அறை. இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நன்னீர் குளியறல அலையெல்லாம் இருக்குது. இங்கால அங்கே அதே மாதிரி நன்னீர் குளியல் ஆண்கள் பெண்களுக்கு இருக்குது. உங்களுக்கு பாத்ரூம் எல்லாம் இருக்குது பாருங்க. கடலை பார்த்தீங்கன்னா சரியான அமைதியாக இருக்குது பாருங்க. அதை விட ஆக்களும் குறைவண்டபடியாக அது கடற்கரையே ஒரு பீச்சே வந்து ஒரு அமைதியாக இருக்குது பாருங்க. ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, நிம்மதியாக இருக்கணுமென்று கடற்கரை வர்றேன்னு சொன்னால் கிழமை நாட்களில் வாங்க, அவ்வளோ வந்து அமைதியாக இருக்குது, நல்லா நிழலாக இருக்குது பாருங்க. அதுக்கேற்ற மாதிரியே எல்லாம் செய்து வச்சிருக்கிறாங்க, இருக்கக்கூடிய மாதிரி எல்லாம் அவ்வளோ அழகாக இருக்குது. போட்டிருக்காங்க பாருங்க. அவ்வளோ அதிசயம் வந்து இதுக்குள்ள எந்தெந்த திசையில் இருக்குன்னு காட்டியிருக்கிறாங்க. இங்கெல்லாம் கார்னரில் இருக்கிற விஷயங்கள் பார்த்துருக்காங்க பாருங்க. கசுர்னா சுற்றுலா மையத்தில் மது அருந்துதல் மற்றும் புகைப்பிடித்தல் முற்றாக தடை செய்யப்பட்டுள்ளது. இங்கால பார்த்தீங்கன்னா பழைய பீச்சுக்கு வந்து இங்கெல்லாம் பில்டிங் மட்டும் இருந்தது. இங்கால மற்ற பக்கம் கட்டினதெல்லாம் முதல் காட்டினதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ கட்டப்பட்டது. முந்தி இருந்த கொட்டைகள் எல்லாம் இங்கால சைட் தான் இருந்தது. இல்லை பார்த்தீங்கன்னு சொன்னால் வழமை போலவே இதில் லைன் அடிச்சிருக்காங்க பாருங்க. அந்த லைனுக்கு அங்கால தான் குளிக்கணும். இந்த லைன் கொஞ்சம் இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னாலே கொஞ்சம் ஆழமான பகுதி மாதிரி தான் கிடக்குது. இங்கே ஆரம்பத்திலே ஆழமாக இருக்கிற மாதிரி தான் கிடக்குது பாருங்க. போட் வந்து உள்ளுக்குள்ளே வந்து சுற்றி காட்டுவாங்க. பேக்கேஜ் ப்ரைஸ் என்னென்னு தெரியலை, எனக்கு ஒருத்தரையும் காணையில். கிட்டத்தட்ட எட்டு சீட்ஸ் இருக்குது. சேஃப்டி ஜாக்கெட் எல்லாம் வச்சுருக்கிறாங்க. இதில் வந்து முந்தி ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா ஒரு குறிப்பிட்ட லிமிட்டுக்கு கூட்டி கொண்டு போய் காட்டுவாங்க. இப்போ வந்து எவ்வளோ ப்ரைஸ்ன்னு தெரியலை. கிட்டத்தட்ட எட்டு பேருக்கு மேலே போகலாம். கேட்குறதுக்கு யாரும் இல்லை எவ்வளோ ப்ரைஸ்ன்னு கேட்குறதுக்கு. ஒரு மாதிரி இந்த போட்காரனை பிடிச்சிட்டேன். எப்படின்னு சொன்னால் இதில் வந்து பத்து பேரை ஏற்றி ஒரு ரவுண்ட் ஒன்று ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு போய் வர்றதுக்கு மூவாயிரம் ரூபாயாம். அதில் ஒரு தூரத்தில் ஒரு கொடி ஒன்று தெரியுது, வீடியோவில் தெரியாது. ஒரு கொஞ்சம் தூரம் போகணும், கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டருக்கிட்ட போகணும் இது கட கடலுக்கு நடுவில். அதில் வந்து கால்ண்ட முழங்கால் பகுதி அளவில் தண்ணி இருக்குமா, அங்கேயும் குளிக்கலாமா. அதுக்கு வந்து ஏழாயிரம் ரூபா ஒரு மணத்தியாலம் வந்து நிப்பினமாம் எங்களோட ஒரு மணத்தியாலம் குளிக்கலாம், அதுக்கு வந்து ஏழாயிரம் ரூபா எடுக்கணுமாம். விரும்பினாக்கள் இப்போ இங்கால karainagar பீச் பக்கம் வந்தால் போங்க பாருங்க. கொஞ்ச நேரத்தில் சனம் வந்து கூட்டிகிட்டு பாருங்க. பீச்சில் சிங்களாக்கள் வந்திருக்கிறாங்க, ஒரு மூன்று பஸ்ஸில் வந்து வந்திருக்கிறாங்க. இந்த நன்னீர் குளிக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு நிமிடம் வந்து குளிக்கிறதுக்கு ஒரு நபருக்கு வந்து ஐம்பது ரூபா. அப்படின்னு சொன்னால் கடலில் குளிச்சுட்டு வந்து இங்கே ரெண்டு நிமிஷம் வந்து குளிக்கிறதுக்கு வந்து இந்த இடத்துல வந்து ஐம்பது ரூபா வந்து டிக்கெட் சார்ஜாக வந்து இருக்கணும் ரெண்டு நிமிஷம் குளிக்கிறதுக்கு. என்ன வச்சா பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. ஒரு கன காலத்துக்கு அப்புறம் வந்தாலும் ஒரு பிரியோசனமாக இருக்குது. இன்னொரு வீடியோவில் உங்களோட சந்திக்குவோம். பாய். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.